அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு முதலாளிகளின் கவனத்திற்கு. முதலாளிகள் பெற வேண்டிய படிப்பினைகள். 1. வாடிக்கையாளர்கள் முன் தொழிலாளர்களை இழிவுபடுத்துவதை முதலாளிகள் தவிர்க்க வேண்டும். 2. அவர்களது வயதிற்கு மரியாதை அளிக்காமல் கெட்ட வார்த்தைகளை பேசுவதை, கோபத்தில் அடிப்பது போன்ற செயல்களை கட்டாயம் செய்யக்கூடாது. 3. அவர்களை திட்டுவது மட்டுமல்லாமல் தேவையில்லாமல் அவர்களது பெற்றோர்களையும் குடும்பத்தினரையும் திட்டுவதை கைவிட வேண்டும். 4. பெண்களிடத்தில் சலன புத்தியுடன் நடப்பதை தவிர்க்க வேண்டும். 5. அவர்களிடத்தில் வேலை வாங்குவதற்கேற்ப கூலிகளை உரிய முறையில் கொடுக்க வேண்டும். 6. அவர்களது பண்டிகை தினங்களில் அவர்களுக்கு ஆடைகளை வழங்கி உரிய விடுமுறைகளும் வழங்க வேண்டும். 7. அவர்களது தகுதிக்கேற்ப சம்பளங்களை உயர்த்த வேண்டும். 8. உயரிய முறையில் அவர்களுக்கு போனஸ் வழங்க வேண்டும். 9. அவர்களுடன் கனிவாக பழகுதல், தம் வீட்டு விருந்துகளில் அவர்களுக்கும் முன்னுரிமை வழங்குதல். 10. வேலை பார்த்து கொண்டே படித்து கொண்டிருக்கின்ற பகுதி நேர தொழிலாளர்கள் இருப்பார்கள். தங்களது குடும்ப சூழ்நிலை காரணமாக வேலைக்கு வரும் அவர்களது தேர்வு போன்ற கட்டங்களில் அவர்களுக்குரிய பணிச்சுமைகளை குறைத்து உதவ வேண்டும். இது சம்பந்தமாக மார்க்கம் கூறும் உபதேசங்களை பார்ப்போம். சம்பளம் கொடுக்காமல் அநீதி இழைக்க கூடாது. ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அநீதி இழைப்பதிலிருந்து தவிர்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் அநீதியானது மறுமை நாளில் பல இருள்களாக காட்சி தரும். கருமித்தனத்திலிருந்தும் தவிர்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் கருமித்தனமானது உங்களுக்கு முன் இருந்தவர்களை அழித்தது. இரத்தங்களை சிந்துவதற்கும் இறைவனால் அவர்களுக்கு தடை செய்யப்பட்டவற்றை அனுமதிக்கப்பட்டவையாக ஆக்கிக் கொள்வதற்கும் தூண்டுகோலாக இருந்தது. நூல் முஸ்லிம் 5034. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அநீதி இழைக்கப்பட்டவரின் சாபத்திற்கு அஞ்சுங்கள். ஏனெனில் அதற்கும் அல்லாஹ்வுக்கும் இடையே எந்த திரையும் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமன் நாட்டுக்கு ஆளுநராக அனுப்பி வைத்த போது கூறினார்கள். நூல் புகாரி 2448. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.